மானோ தவிச்சு வாடுது, மனசு நினச்சி வாடுது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனால் நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? ராசாவே, காற்றில் ஆடும் தீபம் போல துடிக்கும் மனச அறிவாயோ. ponmana thedi நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை. எனக்கும் ஒன்று புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? ராசாத்தி, நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் வாராதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து அப்போது இருப்போம். அது கூடாம போச்சுதுன்னா ஏ ராசாவே, நான் வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். என்ன அடையாளங்கண்டு நீ தேடி வந்தா அப்போது நான் சிரிப்பேன். கிளியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள்.
ரெண்டு தடவை வருமாடா. மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும் வானத்தை யார் மூடக்கூடும்? உனக்காகவே நான் வாழ்கிறேன். கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது? இந்த பூவை யார் கொள்வது? ஊமைக்கு வேறேது பாசை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை. உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம். உனக்காகவே நான் வாழ்கிறேன். மானோ தவிச்சு வாடுது, மனசு நினச்சி வாடுது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனால் நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? ராசாவே, காற்றில் ஆடும் தீபம் போல துடிக்கும் மனச அறிவாயோ. Ponmana thedi நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை. எனக்கும் ஒன்று புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? ராசாத்தி, நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் வாராதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து அப்போது இருப்போம். அது கூடாம போச்சுதுன்னா ஏ ராசாவே, நான் வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். என்ன அடையாளங்கண்டு நீ தேடி வந்தா அப்போது நான் சிரிப்பேன்.